கோவை உருமாண்டம்பாளையத்தில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியின் நூறாவது ஆண்டை ஒட்டி பள்ளியினை புனரமைத்து நூற்றாண்டு விழா கொண்டாடுவதற்காக புதிய பள்ளி கட்டிடத்திற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை உருமாண்டம்பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி ரங்கசாமி ஐயரால் ஒரு மாணவரை வைத்து துவங்கப்பட்ட ஆரம்ப பள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முப்பதுடன் நூறு ஆண்டுகள் முழுமையடைந்துள்ளது. நூறு ஆண்டுகளாகியும் இதுவரை இந்த பள்ளி தரம் உயர்த்தப்படவில்லை. மானிய துவக்க பள்ளியாக இருந்து ஒன்றிய ஆரம்ப பள்ளியாகவும் தற்போது மாநகராட்சி ஆரம்ப பள்ளியாகவும் பெயர் மாற்றம் அடைந்துள்ளது. நூறு ஆண்டுகள் முழுமையடைந்ததை அடுத்து இந்த பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்கள், அங்கு பயின்ற முன்னாள் மாணவர்கள், தற்போதைய ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து நூற்றாண்டு விழா கொண்டாட முடிவு செய்தனர். அதற்காக தொகுதி எம்எல்ஏ நிதி, Martin group of company, Aqua group of company, Maharaja groups உள்ளிட்ட தனியார் கம்பெனிகள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் நிதி என அனைவரும் இணைந்து சுமார் எண்பது லட்சம் மதிப்பில் இந்த பள்ளியினை புனரமைக்கவும், புதிய கட்டிடம் கட்டவும், தரைத்தளம் அமைக்கவும் முடிவு செய்யப்பட்டு பள்ளி வளாகத்தில் பள்ளி சீரமைப்பிற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் P R G Arunkumar, Martin group of company இயக்குனர் Lima Rose Martin, Maharaja groups U K Prakash Babu, Hemalatha குடும்பத்தினர், அக்வாசப் இண்டஸ்ட்ரீஸ் நிர்வாகிகள் சூர்யா இண்டஸ்ட்ரீஸ் யோகானந்தம், வனிதா சூர்யா ராமசாமி குடும்பத்தார்கள், C R R N pumps Nandakumar, Premalatha, மாமன்ற உறுப்பினர்கள் சித்ரா தங்கவேல், சாந்தாமணி பச்சைமுத்து, புஷ்பமணி அருள்குமார், ராமமூர்த்தி, வட்டார கல்வி அலுவலர் ரமேஷ் பாபு, வடக்கு மண்டல துணை ஆணையர் ஸ்ரீதேவி, மாநகராட்சி உதவி பொறியாளர் உத்தமன், முன்னாள் எம்பி you are Krishnan, முன்னாள் பேரூராட்சி தலைவர்கள் அருள்குமார், முன்னாள் கவுன்சிலர் வனிதாமணி, தலைமை ஆசிரியர் கோமதி, முன்னாள் ஆசிரியர்கள் ஞானபண்டிதன், ஆசிரியர் விஜயலட்சுமி மற்றும் முன்னாள் மாணவர்கள் கந்தசாமி, பாபா தோட்டம் சுந்தரம், மௌனசாமி, தேவேந்திரன், ஆடிட்டர் கதிர்வேல், முத்துசாமி, உருவை கே பாலன், பந்தல்வீடு பிரகாஷ், சக்கரையப்பன், ஆயில் நடராஜ், சண்முக சுந்தரம், நடராஜ், சுந்தர்ராஜ், கிருஷ்ணன், சின்னு ராமகிருஷ்ணன், கண்ணுசாமி, ஜெய்சேகர், ராஜேஷ், ஆனந்த், பூச்செடி கதிர்வேல், மரகதம் மருதாசலம், ராமகிருஷ்ணன், செல்வம், ஆறுசாமி, தாடி பழனிசாமி, சிடிசி செல்வம், எஸ் ஆர் ராஜா, விளவை நடராஜ், மகேஷ்குமார், குமரேசன், சண்முகம், பாலமுருகன், மாணிக்கம், சுப்பிரமணியம், ராதிகா, சாந்தி, காயத்ரி, சாந்தி பூசன், சுரேஷ், ஷேக் அப்துல் காதர், பூசாரிகள் முரளி ஐயர், பூபதி, சேகர் மற்றும் முன்னாள் மாணவ மாணவிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பள்ளியில் தற்போது படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர்.